Hi viewers, இந்த வீடியோவில் உடல் எடையை எப்படி ஈஸியாக குறைக்கலாம், அதுக்கு தான் நான் ஒரு சூப்பர் டிப் சொல்ல போகிறேன். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நிறைய ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்க. அதோட நான் சொல்கிறதையும் கேட்டு இதையும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். என்னென்னு பார்ப்போம் வாங்க. பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் மார்னிங் டிஃபன் பண்ணால் சாம்பார் வைப்பாங்க. மதியம் மோஸ்ட்லி சாம்பார் சாதம் எப்படியும் சாப்பிடுவோம். ஸோ சாம்பார்னால உடல் எடை கொழுப்பு சேர்ந்து நமக்கு உடல் எடை அதிகரிக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்ற சாம்பாரில் அதாவது துவரம்பருப்பு சேர்த்து தான் சாம்பார் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ நம்ம துவரம்பருப்பு சேர்க்குறப்ப ஒரு டீஸ்பூன் நம்ம கொள்ளு சேர்த்துடணும். கொள்ளு இருக்குது பார்த்தீங்களா, கொள்ளில் என்ன பவர் இருக்குது பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய நல்லது இருக்குது கொள்ளில். நான் அதை வந்து கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். கொள்ளில் வந்து உடல் எடையை கொழுப்பை கரைச்சி உடல் எடையை குறைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ கொள்ளு வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல மருந்துனே சொல்லலாம். ஸோ நம்ம சாம்பார் நம்ம ப்ரிப்பேர் பண்ணும் போது நம்ம துவரம்பருப்பு சேர்க்குறப்ப ஒரு டீஸ்பூன் கொள்ளு பருப்பையும் சேர்த்து பாருங்கள். கொள்ளு சேர்த்துட்டு நீங்கள் சாம்பார் வைங்க. சாம்பார் எந்த வித டேஸ்ட்டு எந்த வித மாற்றமும் இருக்காது, எப்பவும் நம்ம சாப்பிட்ற சாம்பார் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் செஞ்சு வந்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை நீக்கிடும், கொழுப்புலாம் உங்களுக்கு கரைஞ்சிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சாம்பார் நம்ம எப்படியும் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக வீட்டில் செய்வாங்க, செய்யாமல் இருக்க மாட்டோம். ஸோ நீங்கள் அந்த துவரம்பருப்பை சேர்க்குறப்ப ஒரு டீஸ்பூன் கொள்ளை சேர்த்து சேர்த்து சாம்பார் வைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு உடலில் உள்ள கொழுப்பெல்லாம் நீக்கி உங்களுக்கு உடல் எடை வந்து குறையும். அட் the same time கொள்ளை வந்து ஊற வச்சு அந்த தண்ணியை ஆல்சோ நீங்கள் சாம்பார் சமைக்கிறப்ப நீங்கள் சாம்பாரில் சேர்த்து நீங்கள் சாம்பார் ப்ரிப்பேர் பண்ணலாம். சும்மா வெறுமனையே வந்து கொள்ளை ஊற வச்சு அதை சாப்பிட்லாம். ஸோ உடல் எடையை குறைக்க கொள்ளு வந்து ஒரு அழகான மருந்துனே சொல்லலாம். ஸோ நம்ம சாம்பாரில் இது மாதிரி கொள்ளு ஒரு டீஸ்பூன் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு எந்த வித டிஃப்ரெண்ட் தெரியாது. சாம்பார் எப்பவும் போல தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.